நாங்கள் நல்லவாடு நல்லவாடு கடலை மீனவர் தொழில் பண்ணுறோம். எப்போதும் நாலு மணிக்கு கடலுக்கு போவோம். நாலு மணிக்கு போயிட்டு எட்டு மணிக்கெல்லாம் கரை வந்துடுவோம். மீன் மீன் ஒரு நாளைக்கு அதிகமாக கிடைக்கும், ஒரு நாளைக்கு கம்மியாக கிடைக்கும். இந்தந்த மீன் பிடிச்சோன்னா இந்த மீன்லாம் சாப்பிட்டிங்கன்னா இதில் பால் சுரக்கும். இந்த மீன்லாம் லேடிஸு நாமெல்லாம் சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த மீன்லாம் இது பாறை மீனுங்க. பாறை மீன் சாப்பிட்டீங்கன்னா காலு கையெல்லாம் நல்ல மாதிரியாக இருக்கும், கொள்ளும். இதில் எல்லா சத்து இருக்குது.
மீன் ஆ
இது ஊடா மீன். இதெல்லாம் சாப்பிட்டோன்னா உடம்புக்கு நல்ல மாதிரியாக இருக்கும்.
என்ன மாதிரி இருக்கும்? நல்ல மாதிரினா எப்படி?
உடம்புக்கு இந்த இந்த ரத்த ஓட்டமும் அதிகமாக இருக்கும்.
ம்
இந்த காணாங்கழுத்தை பொறுத்த வரைக்கும் காணாங்கழுத்தை உடம்புக்கு எவ்வளோ இதில் ஒரு நோய் குணப்படுத்து தான் காணாங்கழுத்தை மீன். இது நாக்கு மீன். நாக்குனா செவத்த நாக்கு.
ம் ம் டேஸ்ட்டு டேஸ்ட்டு
இதில் நல்லாயிருக்கும். வறுத்தா வறுத்தா டேஸ்ட்டாக இருக்கும். இது வ வறுத்தா நல்லாயிருக்கும். இந்த பாறை மீன்லாம் குழம்பு வச்சா தான் குழம்பு நல்லாயிருக்கும். இதெல்லாம் எப்போதும் குழம்பு வச்சு தான் சாப்பிட்ணும். குழம்புல தான் மருத்துவமே இருக்குது.
வறுத்தா நல்லா இருக்காது.
வறுத்தா நல்லா இருக்காது, எண்ணெயாக இருக்கும்.
குழம்பு ஆ குழம்பு தான்.
எண்ணெய் பிடிக்கும், குழம்பு தான் நல்லாயிருக்கும். இது வஞ்சிர மீன்லாம் வஞ்சிர மீன்லாம் உடம்புக்கு எவ்வளோ நல்லது. எல்லாம் வஞ்சிரம்.
வந்து குட்டி.
இது குட்டி பெருசாக கிடச்சா அது மாவளாசி வஞ்சிரம்.
ம் ஆ
இது வஞ்சிர குட்டி. இது சங்கரா மீன் இருக்குது, அது கிடைக்கல, நம்ம வலையில் கிடைக்காது.
ம்
இது வந்து காணாங்கழுத்தை பாறை பிடிக்கிற வலை. இது இந்த வலை வந்து ஐம்பதனாயிரம் ஆகும்.
ஆ ம்
இது கரையிலே தான் உண்ணணும், கொஞ்சம் தூரம் தான் போய் விடுவாங்க. சங்கரா மீன் பிடிக்கிறதுன்னு ஒரு முப்பது முப்பது எம்எம் அது கோலா வலைன்னு சொல்லுவாங்க, சங்கரா வலை. அது வந்து எழுபதாயிரம் ரூபா ஒரு வலையை. ஒரு போட்டு வந்து ஒன்றரை லட்சம். அந்த எழுபதாயிரம் கூட்டி எடுத்துன்னு போகணும் சங்கரா பிடிக்கிறதுக்கு. அது சங்கரா வலை அது அதுக்குன்னு இருக்குது. இது காணாங்கழுத்துக்குன்னு ஒரு வலை இருக்குது. காளா இந்த பாறை இதெல்லாம் ஒரு ஐம்பத்தி எம் ஐம்பது ஐம்பது ஐம்பத்தி நாலு எம்எம் இருக்குது. அது தனியாக பிடிக்கிற வலை. அது வந்து எண்பதாயிரம் ஆகும். அது அது ஒரு ஒரு வலையாக இருக்குது.
நண்டு.
நண்டு நண்டுக்கு வந்து நாற்பதாயிரம் ஆகும் நண்டு பிடிக்கணும். இதுக்குன்னே வலை. அது வந்து நூற்றி இருபது சைஸு நண்டுக்குன்னு. அதோட செம்படக்காயில் செம்படகா திருக்க, அது வந்து நூற்றி ஐம்பது கன்று, அது வந்து நாற்பதாயிரம் முப்பதாயிரம் ஆகும் ஒரு ஒரு வலை. எல்லாம் கம்மியாகாது. அதுக்குன்னு ஒரு சீசன் வரும். அது சித்திரை மாதம். அது போய் லாஞ்சி எடுக்காத அப்போ நாங்கள் போய் துணிச்சலாக கட்டி பிடிக்கணும். அதுக்குன்னு பொழுதுக்கு போய் கட்டிட்டு காலையில் கிளப்பணும். அது இழுப்பு லாஞ்சி தடை பண்ணும்போது தான் அந்த இது கட்டுவாங்க.
சுருக்குவலை மீன் விட்டாங்கன்னா போட்டில் கொண்டாந்து பெரிய பைப்பர் போட்டில் கொண்டாந்து விடுவாங்க. அதை நாங்கள் ஒரு போட்டில் பாக்ஸாக அளந்துக்குவோம். நாலு பேர் அஞ்சு பேர் ஷேர் சேர்ந்து அளந்துக்குவோம். அளந்தா அதை க பொழுதுக்கு மொதல் நாள் வரும். ம இன்றைக்கி இன்றைக்கி காலையில் மத்தியானம் காலையில் வந்துச்சுன்னா உப்பு போட்டு ஒன்று ஒன்றா குடல் பிடுங்கி உப்பு போட்டு அதை வச்சு பதப்படுத்தி வச்சுடுவோம். அதை பதப்படுத்தி வச்சுட்டு நாளைக்கு காலையில் அதை காய வைக்கணும். ஒன்று ஒன்றா இந்தமாரி கிழித்து காய வைக்கணும். நாளைக்கும் காய வைக்கணும். இதை அலசி காய வைக்கணும். அலசி காய வச்சா நாளைக்கும் இதை வந்து மறுபடியும் கொட்டி காய வச்சா நாங்கள் நேரடியாக வியாபாரி வருவாங்க. வேலூர், குடியாத்தம், ஆற்காடு இவங்கெல்லாம் வருவாங்க. வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதில் நாங்கள் எவ்வளோ கிலோவுக்கு எவ்வளோ கிலோ நஷ்டம் வந்தாலும் உண்டு, லாபம் வந்து வந்தாலும் உண்டு. மழை வந்துடுச்சுன்னா எல்லாத்தையும் கொண்டு போய் கொட்டிடணும். ஒரு நாள் ரெண்டு நாள் தாங்கும்.
ம்.
மூணு நாள் கொண்டு போய் கொட்டிட வேண்டியது தான், அவ்வளோதான். கிலோ வந்து இரநூத்தி ஐம்பது முன் நெத்திலி கருவாடு இரநூறு இரநூத்தி ஐம்பது ரூபா போகும்.
எது? மீன் பேரை சொல்லி சொல்லுங்கள். ஆ. ஆ. வாழை.
சென்னாங்குனி இருக்குது. சென்னாங்குனி வந்துச்சுன்னா அது கிலோ முந்நூறுரூபா அப்படி போகும்.
ஆ. ஆ. வாழை கருவாடு.
வாழை கருவாடு நாங்கள் பீஸாக தான் விற்போம், கிலோலாம் போட மாட்டோம். அப்படியே கிலோ போட்டால் நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுபா வரும்.
ஆ, இருக்கிறதுலே அதிகமாக எந்த கரு?
நல்லா வெய்ய பியூராக வெய்ய காய்ஞ்சதுன்னா ரெண்டு நாள் காயன்னா அவ்வளோதான்.
ஆ. ஆ.
இதை தூக்கி போட்டுற வேண்டியது தான். மழை வந்தால் இழுத்து மூடணும், கொள்ளணும், பெரிய தார்பாய் போட்டு மூடணும்.
கொஞ்சம் மேலே. ஆ.
சாயங்காலமாக போய் இது ஈவினிங்காக நாலு மணிக்கே இதை வாரி ஒரு ஏனத்தில் பக்குவப்படுத்தி பாய் போட்டு மூடி வைக்கணும்.
ஆ.
அப்புறம் அதேமாரி நாளைக்கு காலையில் கொட்டி காய வைக்கணும். இந்த நேற்று கருவாடு அதை காஞ்ச கருவாடு அதை வாரி வச்சுருக்கோம்.
எங்கே?
அதை வாரி வச்சுருக்கோம். அதை ப அது பாக்ஸ் அதை வாரி அதை வச்சுருக்கோம் பாரு, தெரியுதா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, அது இன்றைக்கி கொட்டி இப்போ அது நேற்று காய வச்ச மீன் இன்றைக்கி கொட்டி காய வைக்கணும். தண்ணியில் மீன் அழைக்கக்கூடாது.
ஆ.
ச குடிக்கிற தண்ணி நல்ல தண்ணியில் அழைக்கணும்.
ஓ.
ம் மீன் அலசி அதை அழைக்கிறாங்க பாரு, அலசி அதை காய அழைக்கணும். எங்களுக்கு கிழக்கு மேற்கு போக தெரியாதுல இந்த
நல்ல தண்ணியிலே அலசி அதை காய வைக்கக்கூடாது.
ஆஹா மீன் மீ இது கருவாடு உளுத்துடும்.
ஓ.
ம்
உப்பு தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் கழுவணும் அதை.
ஆ மூணு அலப்பு அழைக்கணும், மூணு வட்டம் தண்ணி.
உப்பு போட்டு ஊற வச்சு ஒரு பாக்ஸ் மீனுக்கு.
ஆ.
இது கேட்காத விட்டுட்டிங்களே. கீழே படுதா போட்டு அது மேலே கோணி பாய் போட்டு அப்படி போட்டு இது துண்டுற கருவாடு.
ஆ
இது இது கசாறு கிடையாது.
ஆ ஆ ஆ
இது பாரு, கீழே ப அதை இது கட்டவுட்டு போட்டுக்கிறோம், படுதா போட்டிருக்கோம், அது மேலே கோணி பை போட்டுக்கிறோம்.
ஓ, மண்ணுலாம் படக்கூடாது.
மண் படக்கூடாது. துண்டுற கருவாடுப்பா இது. இது எக்ஸ்போர்ட்டு போகுது இந்த கருவாடு.
ஓ, இது பண்ணு.
அதான் சொல்கிறேனே, வேலூர், ஆற்காடு, கு கு குடியாத்தம், இந்த விழுப்புரம்.
ஆ ஆ உங்ககிட்ட இருக்கிற கருவாடு வெளிநாட்டில் தான் போகுது.
வெளிநாட்டுக்கு அவங்கக்கிட்ட எப்படி போகுது தெரியாது.
ஆ,
நாங்கள் வந்து நாங்கள் எங்கக்கிட்ட நேரில் வந்து வியாபாரி வந்து எடுத்துன்னு போயிடுவாங்க.
பெரிய பெரிய வியாபாரி தான்.
அவங்க வந்து மண்டி வச்சுருக்காங்கல்ல, அவங்களாம் பெரிய வியாபாரி வந்து எடுத்துன்னு போயிடுவாங்க.
ஓ ஓ,
பாண்டிச்சேரியில் மார்க்கெட்டில் போய் தாங்க விற்பாங்க. மா கருவாட்டு மண்டி வியாபாரம் பண்ணுற அளவுக்குலாம் பாண்டிச்சேரியில் இல்லை.
இல்லை.
பெரிய மார்க்கெட்டில் நேரு ஸ்ட்ரீட்டில் காந்தி வீதி நடுமையத்தில் அந்த இடத்துல ஒரு பத்து பேர்கிட்ட கருவாடு விற்பாங்க.
ம், தெரியுது. ஆமாம்.
அவங்க அவங்க தான் வஞ்சிர கருவாடு அது எல்லாமே வச்சுருப்பாங்க.
ம் ம்
எல்லா கருவாடும் இருக்கும் அவங்கக்கிட்ட.
ம்
இங்கே நாங்கள் சந்தைக்கு போவோம்.
ம்.
கடலூரில் காராமணிக்குப்பம் சந்தை இருக்குல்ல, அங்கே போயிட்டு இதை கொண்டு போய் அங்கே போய் வியாபாரி வந்து நிறைய கருவாடு இருந்தால் தான் வியாபாரி வருவாங்க.
ஆமாம். ஆ ஆ.
அவங்க வந்து பத்தாயிரம் எட்டாயிரம் வண்டி வரும் கொடுக்கணும்ல, டீசல் போட்டு பத்தாயிரம் எட்டாயிரம் வரும்.
ஆமாம்.
அதனால் அதனால் அவங்க வந்தால் வரலன்னா நாங்கள் சந்தைக்கு கூட எடுத்துன்னு போயிட்டு அங்கேருந்து எதனா வாங்கிட்டு வருவோம்.
ம்.
ம் இது சுருக்கோலை மீன் தலைனா தான், இல்லாட்டா இல்லை அதுவும் கிடையாது எங்களுக்கு. ரெகுலர் வியாபாரம்லாம் கிடையாது எங்களுக்கு.
இது வந்து பாண்டிச்சேரி நல்லவாடு கிராமம். இது இப்போ தான் ஒரு மூணு மணிக்காக இந்த வலைக்கு போனேன். போயிட்டு இப்போ தான் ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கெல்லாம் கரை வருவேன். இந்த மீன்லாம் வலையிலேருந்து பிரிச்சுட்டு ஒரு ஒம்பது மணி தான் லேடிஸ்லாம் வருவாங்க. அவங்ககிட்ட இந்த மீனை விற்றுட்டு தான் காணாத ஒரு கூடை என்ன ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரரூவா அதுதான். இது வந்து இப்போ வந்து புரட்டாசி மாதத்துனால மீன் கம்மியாக தான் விற்கும். அதிகமாக அதிகபட்ச விலை விற்காது. இது இதே சுமாராக அடுத்த மாதம்னா மீன் கொஞ்சம் விலையா விற்கும், லாபம் கிடைக்கும் எங்களுக்கு. இப்போல்லாம் சுமாராக தான்.
அயிலை மட்டும் தான் கிடைக்கிது, வேறு மீன் கிடைக்கல.
இது வேறு எந்த மீனும் இல்லை, வெறும் அயிலை மட்டும்தான். இந்த மாதம் ஃபுல்லாக அயிலை மட்டும் தான் கிடைக்கும். இதுக்கு அடுத்த மாதம் போனால் தான் ஏதாவது ஒரு இது வேறு வேறு மீன்லாம் கிடைக்கும். கவலை, மத்தி அப்படி கிடைக்கும். இப்போ இது மட்டும் தான் கிடைக்கும். இது இந்த மாதம்னாலே இந்த அயிலை மட்டும் தான் போடும். கரெக்டாக இந்த புரட்டாசி மாதம்னா இந்த சின்ன கணத்தை மட்டும் தான் கரெக்டாக வரும்.
இது ஒரு சீசன் சீசன்.
ம் ஒரு ஒரு சீசனுக்கு ஏற்ற மீன். இது அடுத்த மாதம்னா கலப்பு மீன் எல்லாம்
இது பாண்டிச்சேரி மட்டும்தானா இல்லை
இல்லை, எல்லா ஏரியாலும் நம்ம இந்த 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 ஏரியா ஃபுல்லாக அந்த காணாது தான்.
கன்னியாகுமரி வரைக்கும் அப்படி தான் கிடைக்குமா?
ஆமாம்.
ம் அடுத்த மாதம் வந்தால் தான் ஏதோ ஒரு மாற்றம் கீற்றம் மாறும்.
இதுதான்.
கவலை, மத்தி அது போல் கிடைக்கும். இது எல்லா இதுலேயும் காணாத கிடைச்சுன்னா கம்மியாக தான் விற்கும், அதிக ரேட்டு விற்காது. போயின்னா சும்மா அஞ்சு பேர் போகிறோமா, ஒரு ஆளுக்கு நானூறு ஐநூறு தான் கிடைக்கும், அதிகமாக கிடைக்காது.
இது வந்து இப்போ கத்தலை, காணாங்கத்தை, கார மீன், எறா இருக்குது, நண்டு இருக்குது, காணாங்கத்தை. அது ஒரு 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 இந்த மீனுக்கு காணாங்கத்தைக்கு அதுக்கு வலை ஒரு ஒரு வலைக்கு.
நம்ம ஊரில் காணாங்கத்தான், மற்ற ஊரில் அந்த பக்கம் சவுத் சைடில் என்ன பேர் இது பேர்?
அது எல்லாமே காணாங்கத்தை தான். அயிலைன்னு சொல்லுவாங்க, அயிலை.
அயில. ஆ ஆ
அது கேரளாலாம் அயிலை.
ஆ அயில மீன்.
ஆமாம், கேரளாலாம் அயிலை.
இது குழம்பு நல்லா இருக்குங்களா, வறுத்து சாப்பிட்டா நல்லா இருக்குங்களா?
குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம், புட்டு வைக்கலாம், வடை சுடலாம்.
ம்.
இதுலேயே எவ்வளோ இது இருக்குது, நிறையா இது ஐட்டம் இருக்குது, செய்யலாம். ம் இதெல்லாம் கார மீன், பத்தியத்துக்கு தேவைப்படும் கார மீன்லாம்.
நண்டு என்ன மாதிரியான நண்டு உங்களுக்கு தெரியும்?
அது முக்கல் நண்டு இருக்குது. இது வந்து பாறை நண்டு.
நண்டில் எத்தனை வகை இருக்கும்?
நண்டில் பா கல் நண்டு இருக்குது, முக்கல் நண்டு இருக்குது, ஓசி நண்டு இருக்குது,
ஆ ஆ
ராம்போட்டு நண்டு இருக்குது, பேத்தக்கால் நண்டு இருக்குது.
ம். இதில் எந்த நண்டு நல்லா மருத்துவ குணம் இருக்கும்?
மருத்துவம்னாக்கா அது இப்போ மு முக்கல் நண்டு இருக்குது, வெள்ளை நண்டு இருக்குது.
ஆ.
அது பாலுக்கெலாம் வந்து இந்த இங்கே மோட்டர் கடலில் ஓரமாக மேயும் பார், அந்த நண்டு நல்லாயிருக்கும் பாலுக்கு.
பால் பால் நண்டு.
இல்லை இல்லை, அது குழந்த பசங்களுக்கு கொடுக்குறது, அதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறது.
ஆ. ஓ ஓ. நண்டு சாப்பிட்றதுனால கை கால்
எலும்புக்கு நல்லா தே அந்த தேய்மானம்லாம் வந்து இருக்குல்ல, அதுக்கு நல்லது
நண்டு சாப்பிட்றது.
நண்டு சாப்பிட்றது. அப்போ அந்த சூப்பு வச்சு கொடுக்குறது, சளி பிடிச்சிச்சினாக்கா அது சூப்பு வச்சு கொடுத்தாக்கா ச சளி இருமல்லாம் எல்லாம் போகும்.
ஆ ஆ.
ம்
கார மீனை பற்றி.
கார மீன் பத்தியத்துக்குண்ணா, திருக்க மீன் அந்த பால் சோறான்னு சொல்கிறதுலாம் பாலுக்கு கொடுக்குறது.
ஆ ஆ.
ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருக்கும், ஒரு வில போகும் மீன்.
இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிதுன்னா நாளைக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரரூவா விற்கும். அதில் தான் கொஞ்சம் லாபமாக இருக்கும். பெரிய போட்டு போய் தான் நேற்றா மறியல் ஒரு மூணு மாதமாக பெரிய போட்டு தான் போயிட்டு இருந்தோம். சுருக்கோலை போட்டு அதெல்லாம் நேற்று நேற்றோட ஸ்ட்ரைக்கு, இதோட ஸ்ட்ரைக்கு, இதோட இதோட பொங்கல் கழிச்சு தான் பெரிய போட்டலாம்.
எவ்வளோ இது சுரேஷு?
இப்போ கிடையாது.
எவ்வளோ இது?
அதோட இந்த ஒன்றரை மாதம் வரைக்கும், இந்த ரெண்டு மாதம் வரைக்கும் இந்த சில்லறை வலை தான்.
இதே காணாத இங்கே இருக்கு பாரு. இதே இங்கே இருக்கு பாரு.
ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம் அப்படி தான் கிடைக்கும், அதிகமாகலாம் கிடைக்காது. அது மீன் கூட்டம் கூட்டமாக வந்ததுன்னா அப்போ மாப்பு வலைன்னு ஒன்று வளைச்சி விட்ற வலை இருக்குது. அது மாரி வளைச்சி விட்டா கூட்டம் கூட்டமாக ஆகணும்.
அது எந்த மாதிரி மாசங்கள்ல?
அது இந்த மாதம் வரும், இப்போ தான் மீன் வரும். ஆனால் இப்போ தண்ணி கொஞ்சம் தெளிவாக இருக்கிறதால யாரும் போகிறதில்ல. கடல் கொஞ்சம் ரஃப்பாக இல்லை, மீன் மீன் கம்மியான விலையில விற்கிறதால யாரும் போ ரிஸ்க் எடுக்க மாட்றாங்க.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.